வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு டேட் வந்து 30 நவம்பர் 2025. டிட்வா புயல்னால ராமேஸ்வரத்துக்கு வரலாமா வர முடியாதா, என்ன சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலராக ஒரு 4-5 நாளாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு என்னன்னா, இப்போதைக்கு நம்ம அப்துல் கலாம் மெமோரியல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். தெரியுதுங்களா? ஸோ இங்கே இருந்து நம்ம ராமேஸ்வரம் கோவில், அக்னி தீர்த்தம், இல்லை தனுஷ்கோடி ரூட்லாம் போய் பார்க்க போகிறோம். எது எதெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க, எது எதெல்லாம் அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு அப்துல் கலாம் மெமோரியல் பிளேஸ்க்கு எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா? ஸோ இந்த அப்துல் கலாம் நினைவகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம டெம்பிள் போய் பார்ப்போம். அப்படி போகிற ரூட்லாம் எப்படி இருக்குது, கோயிலில் அலோவ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். தெரியல நண்பா, எல்லாருமே போய்கிட்டு இருக்கிறது. ஸோ உள்ளேலாம் போக முடியாது, ஏன்னா உள்ள மொபைல் வந்து அலௌடு கிடையாது. இன்றைக்கி ஒன் டே தான் ஃபுல்லாக வந்து என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறத மேக்ஸிமம் நான் இன்றைக்கே கொடுத்துருவேன். அதனால உங்களுக்கு நாளைக்கு வர்றவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போதைக்கு இங்கே அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். இப்போதைக்கு மழை எதுவுமே இல்லை, லைட்டான வெயில் ஸ்டார்ட் ஆகிருக்கு நண்பா. ஓகேங்களா? ஸோ மெமோரியல்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம். நண்பா இப்போதைக்கு நம்ம கோயில் முன்னாடியே வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ சுற்றி காட்டுறேன் என்னென்ன நடக்குன்னு. பார்த்தீங்களா? இதுதான் வந்து மேற்கு கோபுர வாசல். இன்னைக்கு டேட்டு 30 நவம்பர். சரிங்களா? ஸோ எல்லாருமே உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அப்படியே அக்னி தீர்த்தமும் போய் பார்க்கலாம். இப்போதைக்கு இங்கே என்ன கண்டிஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்துக்கிறேங்க. தண்ணிலாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. உள்ள எல்லாருமே போய்க்கிட்டு தான் இருக்காங்க. அப்படியே எல்லா சைடும் அப்படியே நம்ம போவோம். போயிட்டு அப்படியே அக்னி தீர்த்தத்துக்கு போயிட்டு வந்துடலாம். இங்கேயுமே எல்லாத்தையுமே அலோவ் பண்ணுறாங்க நண்பா. சரிங்களா? எல்லாருமே உள்ளே போய்க்கிட்டு தான் இருக்காங்க. இங்கே தான் வந்து நமக்கு அந்த 22 கிணறு இருக்குது. சரிங்களா?
பாருங்க நண்பா, எல்லாருமே அக்னி தீர்த்தத்துக்கு போயிட்டு அப்படியே கிழக்கு வாசல் வழியே போகிறாங்க. கிழக்கு வாசலுமே இப்போ வந்து அலோவ் பண்ணுறாங்க, சரிங்களா? தெரியுதா? கிழக்கு வாசலுக்குள்ளே எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்தது மேற்கு வாசல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வடக்கு வாசலில் அந்த 22 தீர்த்த கிணறை பற்றி பார்த்தோம். இப்போதைக்கு கிழக்கு வாசலில் தான் எல்லாமே. ஸோ இங்கே தான் வந்து போய் எல்லாமே கும்பிட்றதுக்கு போவாங்க, சரிங்களா? எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். செம க்ரௌடுங்க, ஏதோ சைக்ளோன் இருந்த மாதிரியே இல்லை, எல்லாமே போய் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அக்னி தீர்த்தம் போயிட்டு வந்துருவோமா? தெரியுதா நண்பா? எல்லாருமே இங்கே இந்த திதி கொடுக்கறது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அஸ் யூஸ்வல் எப்போதும் போல் இயங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் பாருங்க, அக்னி தீர்த்தத்தில் நீராடுறவங்கெல்லாம் எப்போதும் போல் நீராடிக்கிட்டு தான் இருக்காங்க. போட்டிங்குமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு நண்பா. உங்களுக்கு லைவாக என்ன நடக்கோ அதை தான் காட்டிக்கிட்டு இருக்கேன். இது வந்து 30 நவம்பர் 2025. ஒருவேளை நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன், அப்படி இல்லைன்னா நாளைக்கு கூட இந்த வீடியோஸ் வரும், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிட்வா சைக்ளோன் சம்மந்தமாக எதுவுமே இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குது. அப்படியே மேலே போய் காட்டுறேன். அக்னி தீர்த்தம் நம்ம ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன நடக்குன்னு தான் சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக ராமநாத சுவாமி கோயில் சம்மந்தமாக தகவல்கள் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், செப்பரேட்டாக ஒரு வீடியோ பண்ணுவோம், தெரியுதா? எங்கப்பா இருந்தீங்க இவ்வளோ பேர்? ஒன்றுமே புரியலை. பார்த்தாச்சுங்கல்ல, எல்லாமே ஆக்டிவ்ல இருக்குது. அப்படியே நம்ம வந்து தனுஷ்கோடி போவோம், சரிங்களா? தனுஷ்கோடி ரூட் எல்லாம் ஓப்பனில் இருக்கா, அங்கே எல்லாரையும் அலோவ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணி பார்க்கலாம்.
எல்லா வாசலையும் பார்த்தாச்சு. தெற்கு வாசலும் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது மேற்கு, அடுத்து வடக்கு, அடுத்து கிழக்கு பார்த்தோம். எல்லாமே ஆக்டிவா இருக்கு நண்பா. ஏ சம்பவம் நடந்த மாதிரியே இல்லையப்பா. பரவாயில்ல. எப்படி கடந்து உடனே போய்கிட்டே இருக்கோம். அப்படியே இந்த ரூட் வழியா பிடிச்சி தனுஷ்கோடி போயிட்டு தனுஷ்கோடி அலோவ் பண்றாங்களான்னு பார்த்துட்டு வந்துடுவோம். சரிங்களா நண்பா? இப்போதைக்கு நம்ம ராமேஸ்வரம் கோயிலை முடிச்சுட்டு தனுஷ்கோடி போகிற ரூட்டில் போய்கிட்டு இருக்கோம். இப்போ தான் தெரியுது, இங்கே வரவும் தான் ஏதோ டிட்வா புயல் சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிற ஒரு வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்தா பாருங்க, தண்ணி எவ்வளோ தேங்கி இருக்கு, எல்லாத்தையும் வெளியே ஏற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லா சுற்றுலா பயணிகளும் தனுஷ்கோடி தான் போகிறாங்க, அலோவ் பண்ணுறாங்க போல, போய் பார்த்துடலாம் நம்ம. போமா?
நண்பா, தனுஷ்கோடி ரூட்டை வந்து பிடிச்சாச்சு. ஒரே ரூட்டு தான், ரொம்ப ரூட்லாம் இல்லை. நம்ம கோவிலை முடிச்சுட்டு தனுஷ்கோடி போகிறதுக்காக நம்ம வந்து கிளம்பியாச்சு. சரிங்களா? ஸோ இப்போதைக்கு எங்கன்னா தனுஷ்கோடியோட அந்த டோலுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே தான் வந்து செக் போஸ்ட்டு, இங்கேருந்து தான் அலோவ் பண்ணுவாங்க ஒரு குறிப்பிட்ட டைமிங்கில். நம்ம வந்தோம். இன்னைக்கு டேட்டான 30 நவம்பர் 2025 காலையில் 11:30 மணிக்கு யாரையுமே அலோவ் பண்ணலங்க. ஓகேங்களா? நானும் சரி ரொம்ப வண்டிலாம் போயிட்டு போயிட்டு வருதே, அலோவ் பண்ணுறாங்கன்னு நினச்சேன். லாஸ்ட்டில் பார்த்தா நம்மள மாதிரி தான் அவங்களும் ஏமாந்து ரிட்டர்னில் வந்தவங்களா இருந்திருக்கு. சரிங்களா? எல்லாரையுமே ரிட்டர்னில் அமுச்சுக்கிட்டு இருக்காங்க, யாரையும் அலோவ் பண்ணல. ஸோ நம்ம வந்து கன்ஃபர்மேஷன் கேட்டோம் நாளைக்கு எப்படின்னு. 1 டிசம்பரும் வாய்ப்பே கிடையாதுங்க, அவ்வளவுக்கு தண்ணி இருக்குது. 2 டிசம்பர் வந்து கன்ஃபார்ம் ஆகலை, ஓப்பனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓப்பன் ஆனால் கண்டிப்பாக நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ உங்களுக்காக கொடுப்பேன். அதனால் தொடர்ந்து நம்மளோட Meenavan knowledge சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. ஸோ கம்ப்ளீட்டாக நம்ம வந்து இங்கே உள்ள எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு. அப்துல் கலாம் நினைவகத்திலேருந்து இங்கே வரையவே எதை எதை அலோவ் பண்ணுறாங்கன்னு. முக்கியமாக அலோவ் பண்ணுற விஷயம் என்னென்னா கோவிலும் அதுக்கப்புறம் தனுஷ்கோடி தான். மற்ற எதுக்குமே எங்கேயுமே நம்ம வந்து யாரையும் போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக அந்த ஏரியாவில் வந்து நம்ம வந்து விசிட் பண்ணலாம். ஜஸ்ட் ஓப்பன் சோர்ஸ் தான். பட் தனுஷ்கோடின்னு சொல்கிறது ஒரு கண்ட்ரோல் இருக்குது போகிறதுக்கு, அங்கே அலௌடு இல்லை. அது மாதிரி டெம்பிளும் ஒரு கண்ட்ரோல் இருக்குது. இப்போதைக்கு டெம்பிளில் வந்து அலௌடு இருக்குது. ஓகேங்களா? ஸோ எல்லாம் ஃபைனாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால நீங்கள் வந்து வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கிறங்க. ஏன்னா தனுஷ்கோடி ஓப்பனில் இல்லை, அதை தவிர்த்து வேறு ஏதாவது பார்க்கணும்னா கண்டிப்பாக வாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறதையுமே நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டாலும் நம்ம வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. சரிங்களா? பாய்.
இங்கேருந்து எங்கே போகிறதுக்கு ப்ரோ?
நான் தனுஷ்கோடி தான்.
தனுஷ்கோடிக்கா? இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான் எண்டுக்கு.
வேறு ரூட் எதுவுமே இல்லையா?
வேறு ரூட்டு கிடையாது, ஒரு ரூட்டு தான். ஓகேவா?
சரி ப்ரோ, thank you.
எல்லாமே ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்காங்கங்க.